நமோ நமோ. வா, good morning. Very nice question. R R vlogs monetisation ஆயிடுச்சா? What is the purpose of human life? What you have done your life creates another birth. இந்த பிறவியில் நாம் செய்த வினைகள் நமக்கு அடுத்த பிறவியை தருது. ஒவ்வொரு பிறவியிலும் நாம் செய்த கர்மாக்கள் நமக்கு ஏற்ற பிறவிகளை கொடுக்குது. புல்லாகி பூடாகி புழுவாய் பல்லிருகமாகி பாம்பாய் கணங்களாய் இச்செல்லா தாவரத்து.